Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அதிமுகவிலிருந்து நீக்கியது தொடர்பாக வழக்கு தொடர உள்ளதாக முன்னாள் அமைச்சர் Sengottaiyan கூறியிருக்கும் நிலையில் அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்படுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்று பொதுச் செயலாளர் eps பதிலளித்துள்ளார்.
இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். நம்முடைய இயக்கத்தை நான்காண்டு காலம் கட்டிப்பிடித்து காப்பாற்றிய பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன நாம் உதவி செய்தோம் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தான் பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற நிலையை தடுமாறிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டிலே ஒரு தடுமாற்றத்தை உருவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாங்கள் கூட்டணி இல்லை என்று சொன்னவர் அவர் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிற நிலை உங்களுக்கு நன்றாக தெரியும். இவர் இப்போது இருப்பது தற்காலிக பொதுச் செயலாளர் தான், நிரந்தர பொதுச் செயலாளர் என்று இதுவரையிலும் தேர்தல் ஆணையம் அந்த க ஆணையை பிறப்பிக்கவில்லை. அது தேர்தல் ஆணையத்திலே ஆறு பேர் நிலுவையில் இருக்கிறது.
பத்தாண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் திரு டிடிவி தினகரன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர். அம்மா இறக்கின்ற வரை காலம் இவர் சென்னைக்கு வரல, வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாம இருந்தார். அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இறுத காலகட்டத்தில் துணை பொதுச் செயலாளராக பதவி வாங்கினார். எப்பொழுதுமே சட்டமன்றத்தில் பேசுனதே கிடையாது. திமுக எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசுனது கிடையாது, பொதுக்கூட்டத்திலையும் பேசுனதே கிடையாது. ஆக டிஎம்கேக்கு பிடிஎம் இருப்பது நிரூபணமானது. இதில் யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது. இந்த இயக்கம் சாதாரண இயக்கம் அல்ல. இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம். இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ அல்லது இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.